மங்கை படம் முழுக்க முழுக்க இந்த போதைப் பொருளால் வந்த பணத்தை கொண்டு தான் வந்து நான் படம் எடுத்தேன். மீதி 3 படங்களான மாயவலை, இறைவன் மிகப்பெரியவன் போன்ற படங்களுக்கும் வந்து ஒரு சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
முழுக்க முழுக்க போதை இதில் சம்பாதிச்ச பணத்தில் தான் மங்கை எடுத்திருக்கேன் அப்படின்னா, மற்ற 3 இது வந்து என்ன மூட்டை தூக்கி சம்பாரிச்சா எடுத்தார்.
ஏன் வந்து விசாரணை வந்து முழுமையாக நடைபெறுவதற்கு முன்பே வந்து ஏன் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து நடத்தணும்? அப்ப திமுகவை கார்னர் பண்ணி ஒரு அபாண்ட பழியை வந்து சுமத்த நினைக்கிறாங்க
டிஜிபி எதுக்கு ப்ரெஸ் மீட் கொடுத்தாராம்? டிஜிபி சங்கர் ஜிவால் எதுக்கு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு?
சங்கர் ஜிவால்.
மாட்டினோம் ஜாஃபர் சாதிக்கு, பிடிச்சது என்சிபி. திமுக தலைவருங்க யாராவது கொடுக்க வேண்டியதானே, எதுக்கு டிஜிபி வந்து கொடுக்குறாரு? நீங்கள் தான் வச்சுருக்கீங்களே காவல்துறை, NIB, Q branch, internal security, OCIU, இவங்களாம் உங்களுக்கு சொல்லாமல் இருப்பாங்க? இது எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியவே தெரியாது. dmk செஞ்ச தப்பு, dmk செஞ்ச தப்புங்க, அவன் தப்பிச்சே போட்டாங்க. நீங்கள் எதுக்கு அயலகணியில் சேர்த்தீங்க? jaffer sadiq பற்றி என்கிட்ட சொல்லியிருந்தா நாங்கள் சேர்த்தே இருக்க மாட்டோம். அவன் இப்படிப்பட்ட அயோக்கியன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாதுன்றீங்களா? அப்போ இவர் ஜாப் ராக்கெட்டில் மாட்டினவர் தானே? நீங்கள் தான் சொன்னீங்க சிறையில் தள்ளுவன்னு. 19 நல்லவர் ஆயிட்டாரா? நீங்கள் சொல்கிறீங்க இடி கேஸில் மாட்டினவன் பிஜேபிக்கு வந்தால் புனித நீர் தெளிச்சு புனிதன் ஆக்கிறேன்னு. செந்தில் பாலாஜி என்ன பண்ணீங்க?
ஆனா அதே பேட்டியில ரகுபதி அவர்கள் குறிப்பிடுறாரு என்ன அப்படின்னா, திமுகவுக்கும் ஜாபர் சாதிற்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படிங்கிறாரு.
ஆமாம், இப்போ எங்கே தொடர்பு இருக்குது? அவர் டெல்லியில் சிறையில் இருக்கார், இவர் இங்கே இருக்காங்க. அதனால் எந்த தொடர்பும் இல்லை தான். உலகத்தில் நடக்காத காமெடி. ஒருத்தன் பாஸ்போர்ட்டே இல்லை, முடக்கப்பட்டிருக்கு. இவங்க வந்து அவனுக்கு அயலகாணி பொறுப்பு கொடுக்குறான். அவன் கென்யா வேற போயிட்டு வரான்.
சங்கர் ஜிவால் சார் சொல்லியிருக்கிறாரு, இது மாதிரி அவர் கொடுத்த கேமராக்கெல்லாம் நாங்கள் வந்து திரும்ப இது பண்ணிட்டோம் அப்படின்னா.
யார்கிட்ட கொடுத்தாங்களோ அந்த கேள்வியாவது கேட்கணும்ல. ஏம்பா மற்ற கேள்வி தான் கேட்க முடியல, மகேஷ்குமார் அகர்வால் யாருன்னு தெரியல, கேட்க முடியல. சார் கேமராவை யார்கிட்ட சார் திருப்பி கொடுத்தீங்கன்னா கேட்கலாம்ல. அண்ணன் தம்பி 3 பேரும் கைது, யார்கிட்ட கொடுத்தீங்க?
cube tamil வணக்கம். நான் உங்கள் சிங்கித்துவன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் சவுக்கு இணையதள ஆசிரியர் திரு அப்துல் முத்தலிஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? jaffer sadiq வந்து கைதாயிருக்கிறார். ராஜஸ்தான் மாநிலத்தில் வந்து அவரை வலைவீசி தேடி போய் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் இதெல்லாமே தாண்டி சட்டவிரோத பண பரிமாற்றம் வந்து இந்த போதை கடத்தல் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்தி ED வந்து எஃப்ஐஆர் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இதனுடைய பின்னணி என்ன சார்?
சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்து ED எஃப்ஐஆர் பதிவு பண்ணதா இது வரைக்கும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் சட்டவிரோத பண பரிமாற்றம் இதில் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, 100% வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவர் வந்து கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபான்னு சொல்கிறாங்க இதில் சர்க்குலேட் ஆன அமௌண்ட்டு.
ஓகே,
அப்போ அந்த பணத்தை இவர் வந்து திரைத்துறையில் முதலீடு பண்ணியிருக்காரு. மங்கைன்ற படம் அதில் எடுத்த படம் தான் அவர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. பல பேருக்கு இந்த பணத்தை கொடுத்துருக்காருன்ற மாதிரி தகவல் தான் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் வந்து ஒரு சட்டவிரோதமாக வர பணத்தை வேறு ஒரு இதுக்கு நீங்கள் வந்து முதலீடாக கொண்டு போகிறீங்கன்னா அது வந்து அந்த பணத்தை வந்து நீங்கள் வந்து பணப்பரிமாற்றம் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். இன்னொன்று ஹவாலாவாக இல்லை வேறு வகைகளில் ஏதாவது ஒரு இதுவாக பண்ணுறாருன்னா இது எல்லாத்துக்குமே வந்து பிஎம்எல் ஆக்ட் வந்துடும். அப்போ வரும்பொழுது ED தானாக எஃப்ஐஆர் போட்டு சம்மந்தப்பட்டவங்களை விசாரணை கூப்பிட வாய்ப்பு இருக்குது. ஐடி வந்து இது சம்மந்தமாக இப்போ அவர் வந்து jaffer sadiq ஒருத்தருக்கு 2 கோடி ரூபா கொடுத்துருக்காரு வச்சுக்கோங்க, செக்காக கொடுக்க வாய்ப்பு இல்லை, ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து சட்டவிரோத பணம். அப்போ கேஷாக தான் கொடுப்பாரு. அப்போ வாங்குறவர் வந்து இந்த 2 கோடி ரூபா கேஷாக வருது அப்படின்னா அவர் வந்து இதை தெரிஞ்சே வாங்குறாருன்னு தான் அர்த்தம். ஏன்னா அவரும் அந்த பணத்தை கணக்கு காமிக்க முடியாது, கரெக்டாக? அப்போ அவர் வந்து தெரிஞ்சே இந்த பணத்தை வாங்குறாரு, அவர் கணக்கு காமிக்காமல் வேறு ஏதோ ஒரு வகையில் அதை முதலீடாக வேறு ஏதோ பண்ணுறாருன்னா அந்த இடத்துல எல்லாருமே வந்துடுவாங்க. வருமான வரித்துறை வந்துடும். இப்போ நீங்கள் வாங்குறீங்க 2 கோடி, ஏதோ முதலீடு பண்ணுறீங்க, ஏதோ ஒரு பில்டிங் வாங்கிறீங்க, ஏதோ பண்ணியிருக்கீங்கன்னா அதை நீங்கள் உங்களுடைய ஆனுவல் டிரான்சாக்ஷனில் நீங்கள் ஐடியில் காமிக்கலைன்னா இது வந்து தெரிஞ்சு போச்சுன்னா ஐடி வந்து உங்கள்கிட்ட கேட்கும்போது இவ்வளோ பணம் உங்களுக்கு வருமானம் வந்திருக்குது, ஆனால் நீங்கள் வந்து குறைந்த அளவு இது மாதிரி தான் காமிச்சிருக்கீங்க, இந்த 2 கோடி ரூபா நீங்கள் காமிக்கவே இல்லை அப்படின்னா அந்த 2 கோடிக்கான ஃபைனு அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அந்த எல்லாமே பண்ணுவாங்க. அப்போ இது வந்து ஒரு பார்ட்டு. இன்னொரு பார்ட்டு என்னென்னா, இந்த மாதிரி வந்த பணம் ஒரு ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ் சொல்லுவாங்க. அதாவது அந்த போதைப் பொருள் கடத்தல் தடுப்பில் அதில் எஃப்ஐஆர் போட்டு குற்றம் சாட்டப்பட்ட ஒரு பணம், அந்த வழக்கில் இருந்து ED தானாக இதில் வந்துடுவாங்க. அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
jaffer sadiq அவர்கள் வந்து இந்த விசாரணையில் வந்து விசாரிக்கப்படும் போது பல திடுக்கிடும் தகவல்கள் வந்து வெளியாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது இதில் வந்து சொல்லப்படுது. ஸோ அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது இவர் வந்து திமுகவில் முக்கிய பொறுப்பில் இருந்தார். ஸோ அப்படி பார்க்குறப்ப திமுக வட்டாரத்துலேயும் ஒரு சலசலப்பை தான் ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாவது, மங்கை படம் முழுக்க முழுக்க இந்த போதைப் பொருளால் வந்த பணத்தை கொண்டு தான் வந்து நான் படம் எடுத்தேன் அப்படிங்கிறதுல ஒரு ஒப்புதல் வாக்குமூலமும் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். ஸோ அப்படி பார்க்குறப்ப மீதி 3 படங்களான, அதாவது மாயவலை, இறைவன் மிகப்பெரியவன் போன்ற படங்களுக்கும் வந்து ஒரு சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
போதை முழுக்க முழுக்க போதை இதில் சம்பாதிச்ச பணத்தில் தான் மங்கை எடுத்திருக்கேன் அப்படின்னா மற்ற 3 இது வந்து என்ன மூட்டை தூக்கி சம்பாரிச்சா எடுத்தார். அப்போ இவருக்கு என்ன பேக்ரவுண்ட் இருக்குது, இவருக்கு என்ன வருமானம் வேறு ஒன்றும் கிடையாது.
இல்லை பிரியாணி கடை இது மாதிரி
பிரியாணி கடை வச்சு படம் எடுத்தது யாராவது சொல்ல முடியுமா? பிரியாணி கடையில் ஒரு நாளைக்கு
இல்லை கிரிக்கெட் நெட்லாம் நிறைய கிட்டத்தட்ட ஒரு 8 இடங்கள் வச்சிருக்கிறாராமே
அதுதாங்க எல்லாமே வந்து எப்படி வந்ததுன்ற. இவர் வந்து திருட்டு சீடியில் மாட்டி 2010 மாட்டுறாரு. அதுக்கப்புறம் இவருக்கு என்ன இருக்குது? அப்போது இந்த மாதிரி ஒவ்வொரு பணமே போதை மரத்தில் வந்தது. ரெசிடென்சி வச்சுருக்காரு, டர்ஃப் வச்சுருக்காரு, 10 டர்ஃப் வச்சுருக்காராம் சென்னையில். இந்த மொட்டை மாடியில் கிரிக்கெட்டு ஃபுட்பால் விளாடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி 10 வச்சுருக்காராம்.
சென்னையில் மட்டும். ஓகே,
அப்போ அந்த மாதிரி வர வருமானம் இது எல்லாமே இது போதை மருந்து வருமானம், இதை வச்சு தானே படம் கடை எடுக்க முடியும். நீங்கள் தனியாக இதுக்கு எதுவும் பண்ண முடியாதுல்ல. அப்போ அவர் சொன்னது மங்கை. இன்னும் விசாரணையில் வரும்பொழுது எத்தனை இது, ஏன்னா நம்ம ஊர் ஆளுங்களாக தான் தெரியும், அவங்களுக்கு வந்து இதெல்லாம் தெரிய வாய்ப்பே இல்லை என்சிபி அதிகாரி, டெல்லி அதிகாரிகளுக்கு. அப்போ அவங்க கேட்கும் போது அவர் சொன்னது மங்கைன்னு சொல்லியிருப்பார். போக போக விசாரணையில் எல்லா படங்களும் தான் வரும். அதனால் இந்த இது வந்து எல்லாமே எல்லா ஏஜென்சிகளும் உள்ளே வர்றதுக்கான அனைத்து தகுதிகளும் இந்த இதுக்கு இருக்குது. அதுதான் பிரச்சனை.
இது கொஞ்சம் சீரியஸான கேஸ் தான் சார்.
சீரியஸான கேஸ்.
ஆக்சுவலாக வந்து இவர் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து நிறைய பேத்துக்கு பணம் கொடுத்துருக்காரு, ஃபினான்ஷியலாக நிறைய படங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பாலிவுட் வரைக்குமே தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த நெட்வொர்க் எப்படி புரிஞ்சுக்கிறது?
அவர் அந்த அதிகாரி பேட்டியில் சொல்கிறாரு, கோலிவுட்டில் முழுசுமாக அவர் வந்து இது பண்ணியிருக்காருன்னு. இப்போ தான் பான் இண்டியா பிக்சர்ஸ் தான் அதிகம் வருதில்ல. இப்போ நீங்கள் ஒரு படம் இப்போ முன்ன மாதிரிலாம் தமிழ் சினிமான்றது வெறுமனே தமிழ் சினிமாவோட சுருங்கி போகிறது இது கிடையாது.
ஒரு லாங்குவேஜில் மட்டும்.
இப்போ அட்லி பார்த்தீங்கன்னா நம்ம 3-4 லாங்குவேஜில் சேர்த்து எடுக்கிறார், ஹிந்தியில் போய் எடுக்கிறாரு, ஜவான் இந்த மாதிரி. அப்போ தமிழ் சினிமாவும் விரிவடையுது, பாலிவுட்டு, கோலிவுட்டு, டோலிவுட்டுன்னு. அதனால் இவர் வந்து இவருடைய சாம்ராஜ்யமும் தமிழ் திரையுலகை தாண்டி பாலிவுட்டுக்கும் விரிவடைந்திருக்கலாம். விசாரணையில் வந்து அதுதான் அதிகாரி குறிப்பிடுறாரு. அது இது எல்லாமே நடக்க சான்ஸ் இருக்குது. நீங்கள் பணம் இஷ்டத்துக்கு இருக்குதுங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில. இண்டஸ்ட்ரிக்குள்ளே குதிச்சிட்டேன், அதில் என்ன பாலிவுட்டு கோலிவுட்டு அடித்து நவுத்த வேண்டியதான்.
ஆனால் இயக்குனர் அமீர் அவர்கள் ரீசெண்டாக ஒரு சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா என் மீது அவதூறு பரப்பும் விதமாகவே நிறைய காணொலிகள் வந்து வெளிவரதை வந்து நம்ம பார்க்க முடியுது. உண்மையான விசாரணைக்கு வந்து அழைச்சாங்க அப்படின்னா நிச்சயமாக நான் வந்து நிறைய விஷயங்கள் சொல்ல தயாராக இருக்கேன், அவருக்கும் எனக்கு என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆனால் அவரை வந்து ரொம்ப என்னை தொடர்புபடுத்தி இதில் வந்து என்னை குற்றவாளியாக சேர்க்க முயல்றாங்க அப்படிங்கிறது இதில் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அமீர் தான் அதிகமாக இந்த இதில் திரைத்துறையிலையும் சரி, முதலமைச்சர்கிட்ட கூட்டு போகிற அவர் தான் முன்னாடி நிற்பார். திரைத்துறையிலையும் அவர் தான் அதிகமாக இவர் கூட என் சகோதரன், என் தம்பி, என் ஃப்ரெண்டு அப்படின்னு அறிமுகப்படுத்துறது. லா கஃபே 4 AMலாம் வந்து அந்த போஸ்டரே பார்த்தீங்கன்னா 2 பேருத்துடையது மாதிரி தான் வரும், அமீரும் ஜாஃபர் சாதிக்குன்ற மாதிரி. அதுக்கப்புறம் அமீர் சில கதைகள் சொல்கிறாரு. அது வந்து பாசித்துன்றவருக்கு சொந்தம், அவர் வந்து வெற்றிமாறனையும் சூரியம் அந்த இது திறந்து வச்சா நல்லா இருக்கும்னு நினச்சாரு. அப்போ வந்து என்னுடைய இதுன்னு சொன்னால் தான் அவங்க வருவாங்கன்னு. இதெல்லாம் நம்புகிற மாதிரி இருக்கா? இந்த காலகட்டத்தில் ஒரு நகை கடை திறக்கிறதுக்கு ஒரு நடிகை வர்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு வாங்கிட்டு வருவாங்க, ஒரு 2 லட்சம் நடிகைகளை பொறுத்து, ஃபேம் பொறுத்து.
அவங்க ஃபேமுக்கு.
இப்போ டிவி நடிகைகள் அப்படின்னா அதுக்கேற்ற ரேட்டு. இப்போ நயன்தாரா வராங்க, திரிஷா வராங்கன்னா பெரிய அளவு ரேட் இருக்கும், கூட்டமும் அது அளவு இருக்கும். அந்த இதுக்காக தான் பார்ப்பாங்க, வைப்புக்காக. அப்படி வரும்பொழுது அந்த பிஆர்ஓ சார் கூப்பிட்டா எப்படி கூப்பிட்டா வரமாட்டாங்க, என் கடைன்னு நான் சொல்லிக்கிறேன், அழைப்பிதழ் நான் அப்படி போட்டுக்கிறேன் சார்னு சொல்லிட்டு அவங்க திரிஷா வர வச்சு உட்கார வச்சு, இல்லை நயன்தாரா வர வச்சு உட்கார வச்சு, நயன்தாரா அவர்களே என்னுடைய நகை கடை இது நீங்கள் திறந்து வச்சு ரொம்ப மகிழ்ச்சின்னு சொல்ல, நயன்தாராவும் அந்த பிஆர்ஓ பேரை சொல்லி உங்கள் கடையை திறந்து வச்சு நான் மகிழ்ச்சின்னு சொன்னால் யாராவது நம்புகிற மாதிரி இருக்கா? அவங்க இப்போ வெற்றிமாறன் காசு வாங்க மாட்டார், நட்புக்கு வராரு, சூரி காசு வாங்க மாட்டார், நட்புக்கு வராருன்னு வச்சுக்கோங்க.
என்னுடைய சகோதரன் கடை, இவர் எல்லாத்துல தானே சொல்கிறார். ஜாஃபர் சாதிக்கும் அறியப்பட்ட ஒரு தயாரிப்பாளர் தான் அவர் சுற்றிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு தயாரிப்பாளர் கடை திறக்கிறாரு வாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அப்போ இவர் சொல்கிற கதை வந்து பேய் கதைன்னு தெரியுதா? இவர் பேரை போட்டுக்கிட்டேன், என் பேரை போட்டுக்கிட்டு எந்துன்னு சொன்னாதானே. அப்போ இவங்க நடக்கிற வரைக்கும் ஜாலியாக எந்து அப்படின்னு சொல்லி போட்டு பண்ணாங்க. இவங்க அதில் பார்ட்னராக இருந்து திறந்துருக்காங்க.
இல்லை, சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனத்தில் ஒரு 3 லட்ச ரூபாய் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறார்.
அது வேற ஜூகோ. இது வந்து இந்த லா காஃபே இன்டீரியர் டெக்கரேஷனே 40 லட்சம் 50 லட்சம் இருக்குங்க. அவ்வளோ பெருசுங்க, போய் பாருங்கள், வேறு லெவல் இன்டீரியர்.
செட்டூருக்கு மட்டுமே அவ்வளோ இருக்கு. ஓகே,
இப்போ இந்த ஆஃபீஸ் இருக்குது, இன்டீரியர் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா 8 லட்சம் 10 லட்சம் இந்த இதெல்லாம் ஆகும்னு வச்சுக்கோங்க.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் வாங்க.
லா காஃபே வந்து வேறு லெவலில் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். 40 லட்சம் 50 லட்சம் இன்டீரியரே ஆகும். அப்புறம் மற்ற இதெல்லாம் இவர் என்ன ஒன்றும் நடக்காதுன்னு நினச்சி இவர் எந்த இதுன்னு போட்டுக்கிட்டாரு. ஜாஃபர் சாதிக் பணமாக கூட இருக்கலாம். இப்போ மாட்டிக்கிட்டோம்னா எந்த இல்லை பாசித்துது, நாங்கள் சும்மா அழைப்பு இதில் பேர் போட்டோன்றாரு. சரி, ஏன் போட்டீங்க? நீங்கள் போட்டீங்க ரைட்டுங்க, ஜாஃபர் சாதிக்கு நீங்கள் சகோதரர் நெருங்கிய இது அப்படின்னு தான் சொல்லிக்கிறீங்க. அவர் எங்கேருந்துங்க வந்தார் ஜாஃபர் சாதிக்? அவர் பேர் அவர் படத்தை போட்டுக்கிட்டு 2 பேர் கூப்பிட்ற மாதிரி தானே இருக்குது. அவங்க 2 பேர் கடன்ற மாதிரி தானே இருக்குது அந்த இது லா காஃபே வரும். எப்படின்னு கேட்டால் அது அவர் அப்புறமா இன்வெஸ்ட் பண்ணுவார், அதுக்காக இப்போ போட்டுக்கிட்டுனா எந்த உரிமையாளர் ஒத்துக்குவான்? நீங்கள் ஒரு லா காஃபே திறக்குறீங்க, உங்கள் ஃப்ரெண்டு பேர் போட்டுக்கிறாரு, ரைட்டு, ஏதோ ஒரு நட்புக்கு விட்டுறீங்கன்னா யாரோ ஒரு அவருடைய ஃப்ரெண்டை கூட்டு வந்து அவர் ஃபோட்டோவும் போட்டுக்கிட்டா நீங்கள் எப்படி விடுவீங்க? அப்போ இது எல்லாமே அப்போ நான் விசாரணைக்கு உட்படுத்த, விசாரணைக்கு வரதான் செய்யும். சொல்லிக்கிட்டோம், அது அவருக்கு நேர்மையாளராக இருந்தால், அவர் கரெக்டாக இருந்தால் அவர் வந்துட போகிறாரு. இல்லை வேறு வகையில் ஏதாவது இருந்தால் அதுக்குரிய விளைவே அவர் அனுபவிக்க போகிறார். அதனால் எது வேணாலும் நடக்கலாம். நம்ம இப்போ எதுவுமே முடிவு பண்ணி சொல்ல முடியாது.
சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் நேற்று வந்து ஒரு பரபரப்பான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, என்சிபியை வைத்து திமுகவை வந்து மிரட்டி பார்க்க முயல்கிறது பாஜக அரசு அப்படிங்கிறதுல குறிப்பிட்டிருக்காரு. தற்போது அந்த என்சிபி துணை இயக்குநராக இருக்கக்கூடிய ஞானேஸ்வர் சிங் அவர்கள் வந்து கொடுத்த பேட்டியில வந்து ஏன் வந்து விசாரணை வந்து முழுமையாக நடைபெறுவதற்கு முன்பே வந்து ஏன் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து நடத்தணும், அப்போ திமுகவை கார்னர் பண்ணி ஒரு அபாண்ட பழியை வந்து சுமத்த நினைக்கிறாங்க அப்படிங்கிற ரீதியில ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க?
டிஜிபி எதுக்கு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரா? டிஜிபி சங்கர் ஜிவால் எதுக்கு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு?
சங்கர் ஜிவால்
மாட்டினோம் ஜாஃபர் சாதிக்கு, பிடிச்சது என்சிபி, மாட்டினோம் dmk. திமுக தலைவருங்க யாராவது கொடுக்க வேண்டியதானே? எதுக்கு டிஜிபி வந்து கொடுக்குறாரு? அது அப்படி இல்லை, அது இப்படி இல்லை, பிடிச்சது வந்து 50 கிலோ சூடோ எபிட்ரின்னு, அதோடைய விலை வந்து 4000 ரூபாய் 5000 எதுக்கு சொல்லணும்? அப்போ நீங்கள் உடைச்சா மண் குடம், மற்றவங்க உடைச்சா பொன் குடமா? அவன் வந்து பிடிக்கிறான்னா அதை இந்தியாவுக்கு சொல்லணும். மிகப்பெரிய 2000 கோடி அளவுக்கு சர்வதேச மன்னன்னு அவனை பிடிக்கிறாங்க. அதை ப்ரெஸ் மீட் வச்சு சொல்கிறான். சொல்லும் பொழுது இந்த நாள் தொடர்பு இருக்குது, இந்த மாதிரி கார்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
சினிமா பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள் சொல்றாங்க.
அதில் வந்து அவர் கொடுத்தது கண்டிக்கத்தக்கதுன்னா நீங்கள் கண்டிங்க, கண்டிச்சுட்டு போங்க. நீங்கள் கண்டிச்சா அவங்க வந்து அப்படியே இது பண்ணிட்டு விட்ருவாங்களா? இன்னும் எவ்வளோ விஷயங்கள் வரப்போகுது, அப்போல்லாம் என்ன பண்ண போகிறீங்கன்னு பார்க்கலாம். கண்டிக்கிறது கண்டிக்கத்தக்கதுன்னா இவங்க இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. 2013 அவனை வந்து விட்டுட்டது வந்து ஏடிஎம்கே, அதனால தான் வளர்ந்தான். அவன் விட்டுட்டான்ல, வளர்ந்தான்ல, நீங்கள் ஏன் பிடிச்சி போனால் நான் எங்களுக்கு தெரியவே தெரியாது, நீங்கள் சொல்லணுன்றாங்க. இது எல்லாம் அங்கே இருக்கிற ரிப்போர்ட்டர் வேணால் கேட்காம இருக்கலாம். 2024 பிப்ரவரி மாதம் அவர் இங்கே சென்னையில் போலி பாஸ்போர்ட் வழக்கில் கோர்ட்டில் ஆஜராகிறாரு. மத்திய குற்றப்பிரிவு போலீஸ் தான் jaffer sadiq, மத்திய குற்றப்பிரிவு போலீஸ் தான் அந்த வழக்கை நடத்துது.
jaffer sadiq
உங்கள் பிபி தான் நடத்துகிறாரு. வர்ற 15ஆம் தேதி வாய்தா. இது தெரியாதா? உளவுத்துறையை கேட்டால் உளவுத்துறைக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்றாரு. பின்ன எதுக்கு தான் இருக்குது உளவுத்துறை? அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, அந்த வழக்கு இல்லை இந்த வழக்கு இல்லைன்றாரு. 2018 கேட்டமைன் கடத்தினதில் மாட்டிக்கிட்டு இவன் பாஸ்போர்ட்டை முடக்கி வச்சுருக்காங்க. பாஸ்போர்ட்டை முடக்கின ஆளுக்கு எப்படி இது கொடுப்பீங்க கேட்டால் எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியாதுங்க, நீங்கள் அரசியல்வாதிங்க, உங்களுக்கு வேறு தான் தெரியும், இதெல்லாம் தெரியாது. நீங்கள் தான் வச்சுருக்கீங்களே காவல்துறை, NIB, Q branch, internal security, OCIU, எல்லா டிபார்ட்மெண்ட் வச்சுருக்கீங்களா? இவங்க எல்லாம் அப்போ ஐபிகிட்ட வாங்குவீங்க ரிப்போர்ட்டு, உங்களுடைய எஸ்பிசிஐடி இருக்காங்க, நுண்ணறிவு பிரிவு இருக்காங்க. இவ்வளோ இருக்கும் பொழுது இவங்களாம் உங்களுக்கு சொல்லாமல் இருப்பாங்க? அப்போ இது எதுவுமே தெரியாதுன்னா நாங்கள் நம்புறதுன்னா அப்போ மற்றவங்க சொல்கிறத நீங்களும் நம்பி தானே ஆகணும். எனக்கு என்னென்னு ஏதாவது வளரிக்கிட்டு இருக்கிறது. இது எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியவே தெரியாது. டிஎம்கே செஞ்ச தப்பு, டிஎம்கே செஞ்ச தப்புங்க, அவன் தப்பிச்சே போட்டாங்க, நீங்கள் எதுக்கு அயலகணியில் சேர்த்தீங்க? அப்புறம் என்ன சொல்கிறாங்க, அவன் வந்து ஒரு கயவன் அதுன்னு. அப்போ சேர்க்குற வரைக்கும் மாட்டிக்கிற வரைக்கும் அவன் நல்லவனா, மாட்டிக்கிட்டா கயவன். அதனால் வந்து இவங்க சொல்கிற கதையெல்லாம் வந்து இவன் பயத்தில் இருக்கக்கூடிய வெளிப்பாடு தான் சொல்லலாம். எதுக்கு இவர் போய் இப்போ பேட்டி கொடுக்குறாரு ரகுபதி?
பதற்றம் அடைந்து இருக்கிறார்களா?
ஆமாம், வேற என்ன, அவங்கள நோக்கி நகருது, விசாரணையில் என்னென்ன பிரச்சனை வருமோன்னு ஒரு இது இருக்குது. அதனால வந்து இந்த மாதிரி பேட்டிகள்லாம் வருது. அந்த பேட்டியில் ஒரு முழுமையான ஒரு இதுவே இல்லையே. இன்னொன்று, இந்த இதெல்லாம் வந்து அந்த இப்போ 13 இது இப்போ நீங்கள் ஏதாவது விசாரணை பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டால் அது என்சிபி தான்றாரு. அந்த அடிப்படை கூட தெரியல, சட்ட அமைச்சராக இருக்கார். இங்கே பிடிச்சது 2013 ஸ்டேட் போலீஸ், எம்கேபி நகர் போலீஸ்.
மாநில காவல்துறை
இன்னொன்று இங்கே என்ஐபின்னு ஒன்று இருக்குது, நார்கோட்டிக் கண்ட்ரோல் பிரிவு ஒன்று இங்கே ஒன்று இருக்குது. அப்போ அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ற கேள்வி யாரும் வைக்கல. வைக்கலைன்னா இவங்க பதில் சொல்ல மாட்டாங்க, அப்படியே அதை கடந்து போவாங்க. இப்போவும் என்ன சொல்கிறாங்க, அந்த என்சிபி தான் வந்து இதை பிடிக்கணுன்றாங்க. நான் கேட்குறேன், என்சிபி தான் பிடிக்கணும்னா அப்போ நீங்கள் சும்மா இருந்துருவீங்களா? இப்போ என்ஐஏ வந்து பிடிக்கலன்றதுக்காக ஒரு ஆயுத இதோட ஒரு போட்டு ஒன்று இங்கே சென்னை கடற்கரைக்கு வருது வச்சுங்க, துறைமுகத்துக்கு. என்சிபி தான் பிடிக்கணும், நீ போப்பா, நாங்கள் இல்லைப்பா, என்ஐஏ தான் பிடிக்கணும், நீ போப்பான்னு விட்ருவாங்களா? இன்றைக்கி நேற்று பிடிச்சிருக்காங்களா சூடோ இது மெத்தப்பட்டைன் 10 லட்ச ரூபா மதிப்பில் பிடிச்சிருக்காங்கல்ல,
விட்டுறேன். ஆமாம், 50 லட்ச ரூபா பொருள் கூட பிடிச்சிருக்காங்க, போதைப் பொருள் பிடிச்சிருக்காங்க. ஆமாம்,
போதை அதை விட்டுருங்க. அது இவங்க பிடிக்கிற கஞ்சா கணக்கெல்லாம் கணக்குலேயே வைக்காதீங்க. மெத்தப்பட்டைன்னு தான் இவங்க என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் என்சிபி தான் பிடிக்கணுன்றாங்க. அப்போ நேற்று பிடிச்சிங்களே, எப்படி பிடிச்சிங்க? ஒரு காரில் இருந்ததை பிடிச்சிருக்கீங்களா, அது எப்படி பிடிச்சிங்க?
நீ விட்டுற வேண்டியதானே? ஏன்பா நீ வந்து போப்பா, கிளம்பி போப்பா, என்சிபி வந்தால் மாட்டினா மாட்டிக்கோ, பஞ்சு மிட்டாய் எதுவும் இல்லைல்ல, சரி நீ கிளம்புப்பா அப்படின்னு சொல்லலாம்ல. அப்போ இது எல்லாருக்குமே பங்கு இருக்குது, கூட்டு முயற்சி தான். ஸ்டேட்டு சென்ட்ரல் எல்லாம் சேர்ந்தானே ஒர்க் பண்ணணும். அது என்சிபி பிடிக்கணும், எங்களுக்கு தெரியாதுன்னா நீங்கள் வேணும்னே அவனை வளர்த்து விட்டீங்க. இப்போ மாட்டிக்கிட்டோன்னா அது அவங்க தான் பிடிக்கணும். நீங்கள் ஏன் என்கிட்ட சொல்லணும்னு கேட்டால் பத்திரிக்காரன்ட்டே சொல்லுவாங்க போல், அவன் கடத்துறான்னு நீங்கள் எங்கள்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ வந்து மணல் முறைகேட்டிலேருந்து பல இதில் இருக்கிறான், கொலை கேஸில் இருக்கிறான், அவன்லாம் கட்சிக்குள்ளே வச்சுருக்கீங்கன்னா சொன்னால் எடுத்து விட்ருவீங்களா? அதனால் என்ன சொல்லுவாங்க, வழக்குகள் விசாரணையில் தான் இருக்கிறது, தண்டிக்கப்பட்டாரா, ரைட். நான் ஒரு அமைச்சர் ரகுபதி சொன்னதுக்கு நான் வந்து ஒத்துக்கிறேன், அவன் அயோக்கியன், திருட்டு பையன், இந்த மாதிரிலாம் பண்ணால் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் சேர்த்துக்கிட்டோன்றாரு. உண்மை, கரெக்டு, ஏற்றுக்கலாம். அப்போ ஏன் செந்தில் பாலாஜி சேர்த்துக்கிட்டீங்க? நீங்கள் தான் சொன்னீங்க, உங்கள் முதலமைச்சர் தான் சொன்னார், வந்தால் விடமாட்டேன் சிறையில் தள்ளுவேன் அப்படி இப்படின்னாரு. அவரை எப்படி கட்சியில் சேர்த்துக்கிட்டீங்க? அவர் நல்லவராயிட்டாரா?
இல்லை, அதுக்கு வந்து என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, ஆரம்ப காலத்தில் வந்து திமுக உறுப்பினராக திமுக தான் ஒன்றிய கவுன்சிலராக இருந்தாருங்க.
இருக்கட்டுங்க, இப்போ நீங்கள் தானே சொல்கிறீங்க ஜாபர் சாதிக் பற்றி என்கிட்ட சொல்லியிருந்தா நாங்கள் சேர்த்தே இருக்க மாட்டோம், அவன் இப்படிப்பட்ட அயோக்கியன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாதுன்றீங்களா? அப்போ இவர் ஜாப் ராக்கெட்டில் மாட்டினவர் தானே? நீங்கள் தான் சொன்னீங்க, கூட்டம் போட்டு 2017 18 பேசுகிறீங்க, விடமாட்டோம் சிறையில் தள்ளுவோன்னு.
16ல கரூர் கூட்டத்தில் பேசியிருந்தோம்.
19 நல்லவர் ஆயிட்டாரா? நீங்கள் சொல்கிறீங்க இடி கேஸில் மாட்டினவன் பிஜேபிக்கு வந்தால் புனித நீர் தெளித்து புனிதனாக்கிறேன்னு. செந்தில் பாலாஜி என்ன பண்ணீங்க? கட்சிக்குள்ளே வந்து புனிதனாக்கி அவரை நம்பர் 1 மினிஸ்டர் ஆக்கி எல்லா வேலையும் பண்ணீங்க, அவரை பாதுகாக்கிற எல்லா வேலையும் பண்ணீங்க. ஜெயிலுக்குள்ளே இருக்கும்போது அவர் வந்து இலாகா இல்லாத அமைச்சராக சக்தியாக வச்சுக்கிட்டீங்க. எந்தெந்த வகையில் சட்டத்துடைய சந்து பொந்துக்கெல்லாம் போக முடியுமோ எல்லாம் பண்ணீங்க. ஒன்றும் பண்ண முடியல. அப்போ அவர் அந்த அஃபென்ஸில் இருக்கார்ல, இடியிலேருந்து எல்லாமே ஜாப் ராக்கெட்லேருந்து எல்லாம் இருக்கார். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சு தானே நீங்கள் அவருக்கு மந்திரி பதவி கொடுத்தீங்க. சரி, மாட்டி ஜெயிலுக்குள்ளே போனால் பிறகு உச்சநீதிமன்றம் சொல்லுது இவர் நீடிக்க தகுதி இல்லாதவர், அதை நாங்கள் வந்து நீக்க சொல்ல முடியாது, ஆனால் தார்மீக ரீதியாக நீங்கள் முதலமைச்சர் முடிவெடுங்க. கவர்னர் நான் நீக்கிறேன்னு வேறு சொல்லிட்டார், அதை எடுத்து தான் அவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க. இவ்வளோ நடந்த பிறகு அவரை ஒரு 6 மாதம் 8 மாதம் வச்சுருந்தீங்கல்ல, வச்சுருந்தீங்களா இலாகா இல்லாத அமைச்சரா?
8 மாசம்.
அப்புறம் ஜாமீன் கிடைக்காதுன்ற பிறகு தான் அந்த ட்வின் கண்டிஷன் ஒன்று வரும், ஏதாவது சூழ்நிலை மாற்றம் இருக்கணும், அதுக்காக வந்து அவரை ராஜினாமா பண்ண வச்சிங்க. நீங்கள் பண்ணுறதெல்லாம் சாமர்த்தியத்தெல்லாம் கோர்ட்டு என்ன இதுவா? திமுக தொண்டனா அப்படியே நம்புறதுக்கு? நேற்று ஜாமீன் இன்றைக்கி வருதுன்னா நேற்று நீ ராஜினாமா பண்ண நான் ஏற்றுக்கணுமான்னு கேட்டார் நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ். அந்த இதில் ஜாமீன் பண்ண இதில் எப்படி ஏற்றுக்க முடியும்னு கேட்டு நிராகரிச்சிருக்காரு. அதனால் இவங்க சொல்கிறதெல்லாம் வந்து திமுக தொண்டர்கள் வேணால் நம்புவாங்க, அப்ராணிகள் வேணால் நம்புவாங்க.
ஆனால் அதே பேட்டியில் ரகுபதி அவர்கள் குறிப்பிடுறாரு என்ன அப்படின்னா, திமுகவுக்கும் ஜாபர் சாதிற்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படிங்கிறார்.
ஆமாம், இப்போ எங்கே தொடர்பு இருக்குது? அவர் டெல்லியில் சிறையில் இருக்கார், இவர் இங்கே இருக்காங்க. அதனால் எந்த தொடர்பும் இல்லை தான்.
அதாவது நீக்கிட்டோம் நீக்கிட்டோம் அவ்வளோதான்.
இல்லை, இடியை வச்சு மிரட்டினாங்க, ஐடியை வச்சு மிரட்டினாங்க, இப்போ வந்து என்சிபியை வச்சு மிரட்டுறாங்க அப்படிங்கிறாரு.
ஆமாம், நீங்கள் தலையை கொடுத்தா மிரட்ட தான் செய்வாங்க. ஒரு திருடன் ஒருத்தன் மாட்டிக்கிட்டான்னு வச்சிங்களேன், அவன் வந்து போலீஸை பார்த்து சொல்கிறது, என்னை வச்சு மிரட்டுறீங்க, என்னை இது பண்ணுறீங்க, அது பண்ணுறீங்க. ரவுடி பசங்க போய் இது கமிஷனர்கிட்ட எழுதி கொடுப்பாங்க தெரியுமா, ஐயா நான் திருந்தி விட்டேன், இதுவரை இது பண்ணு, என்னை வந்து இந்த ஸ்டேஷன்லேருந்து வந்து மிரட்டிக்கிட்டே இருக்காங்க, என்னை இது பண்ணால் பின்ன குற்றம் செஞ்சால் பண்ண தான் செய்வான். நான் கேட்குறேன், எத்தனை அமைச்சர்களை ED மிரட்டுது, எத்தனை அமைச்சர்களை மற்ற இது மிரட்டுது? என்சிபி எந்த அமைச்சர்கிட்ட வருதா? மொல்ல மாதிரி முடிச்ச வரைக்கும் இருந்தால் வரதான் செய்வாங்க. நீ உலகத்தில் நடக்காத காமெடி, ஒருத்தன் பாஸ்போர்ட்டே இல்லை, முடக்கப்பட்டிருக்கு, இவங்க வந்து அவனுக்கு அயலகாணி பொறுப்பு கொடுக்குறான், அவன் கென்யா வேறு போயிட்டு வரான், எப்படி போயிட்டு வரான்னு தெரில. அப்போ இதெல்லாம் கூட தெரிஞ்சிக்காமல் நீங்கள் கவர்மெண்ட் நடத்துறீங்க, இதை பற்றி கவலைப்படல, எனக்கு தெரியல, நீங்களாம் யாருமே சொல்லலைன்னா அது உங்களுடைய பலகீனம். உங்களுடைய கீழே அவ்வளோ சொன்னேன் நான், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவ்வளவும் செயல்படலைன்னு அர்த்தம். அடுத்தவங்க எங்கே பேசுகிறாங்க, யார்கிட்ட பேசுகிறாங்க, எந்த ஃபோனு, இதில் தான் கவனம் செலுத்துறீங்களே தவிர, நீங்கள் உங்கள் உள்நாட்டு பாதுகாப்பில் இந்த மாதிரி ஆளை ஒரு கீ போஸ்ட்டில் வச்சுக்கிட்டு அவன் வந்து இங்கேருந்து டெல்லி வழியாக சர்வதேச அளவில் போதை மருந்து கடத்துகிறான், அவனை வந்து கண்டுபிடிக்க கூட உங்கள் உளவுத்துறையோ, கியூ பிரான்ச்சோ, இன்டர்னல் செக்யூரிட்டியோ, ஓசிஐயோ, கோஸ்டல் கார்டோ, கோஸ்டல் டிபார்ட்மெண்ட்டோ, இல்லை கோஸ்டல் குரூப்போ, கியூ பிரான்ச்சோ, எதுவுமே என்ஐபியோ எதுவுமே செயல்படலைன்னா அப்புறம் என்னங்க? அப்போ ஏன் அதனால தான் நீ கேட்டால் போதை இல்லாத தமிழகமாக நாங்கள் மாற்றி விட்டோன்னு வேறு என்னது சொல்கிறாரு.
ஆனால் இது எல்லாமே தாண்டி டிஜிபி அவர்களையும் முதல்வர் அவர்களையும் நெருங்கி போய் பார்த்துருக்காரு.
அப்போ அதை தான் சொல்ல வரேன். இவங்க சொல்கிறதெல்லாம் நம்புறதுக்கு திமுக தொண்டர்னு நினச்சிட்டாங்க எல்லாரையும். இல்லாட்டி இன்றைக்கி முன்னாடி நிற்கிறாங்களா அப்புறாணி அந்த ரிப்போர்ட்டர்ஸ் க்ரைமுன்னு, நான் க்ரைம் பற்றி ஒன்றுமே தெரியாது. அங்கே ஒரு மகேஷ்குமார் அகர்வால்னு ஒருத்தர் உக்காந்துருக்காரு. அவர் என்ஐபிக்கும் பிடபிள்யூனா மதுவிலக்கு அமல் பிரிவு, என்ஐபினா அந்த போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு, இந்த ரெண்டுக்கும் சேர்த்து அவர் ஏடிஜிபி. அவர் நாங்கள் இது பண்ணுறோம் அது பண்ணுறோம், 50 லட்ச ரூபாய் கொடுத்துருக்கோம், ரிவார்டு அறிவிச்சிருக்கோம், நாங்கள் பேசின சப்மிட் பண்ண ரிப்போர்ட்டுக்கு எங்களுக்கு ஸ்காட்ச் அவார்டு கொடுத்துருக்காங்க, டெல்லி நல்லா பாராட்டுறாங்க, அவ்வளோதான் முடிச்சிட்டாரு. அதுக்கு யாருமே ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்கல. ஏன் கேட்கலன்னா அவருக்கு இவர் யாருன்னே தெரியாது இப்போ அங்கே இருக்கிற ரிப்போர்ட்டர்களுக்கு. அதுதான் விஷயம். இன்றைக்கி என்னென்னா யாரோ ஒருத்தர் நல்லா அணி யூனிஃபார்ம் போட்டு நல்லா ஜம்முன்னு உட்காந்துருக்காரு ஜிவால் பக்கத்தில், யாரோ போல அவர் ஏதோ சொல்கிறார் போல.
சார், நீங்களும் ஊடகத்துறையில் பயணிக்கிறீங்க, இது மாதிரி
இன்ற இப்போ வரவேற்பு உரைன்னுவாங்கல்ல, அவர்களே இவர்களே வருகை வருகைன்னு வரவேற்று அமர்கிறேன் அப்படின்னு அமரும், அந்த மாதிரி நினச்சிட்டாங்க போல. அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கல. சார் என்ஐபி சார், என்ஐபியுடைய ஏடிஜிபி சார், 2 வருஷமாக இங்கேருந்து சூடாகப்பட்டு தான் அதிகமாக டெல்லி வழியாக போயிருக்கு சார், நீங்கள் என்ன சார் பண்ணீங்க அப்படின்னு ஒரு கேள்வி அந்த மகேஷ்குமார் அகர்வால் ஏடிஜிபியை பார்த்து ஒரு ரிப்போர்ட்டர் கேட்கல. அப்போ இவங்க தைரியமாக இருக்குமா இருக்காதா? இது மாதிரி கேள்விகளே வராத வரைக்கும் இவங்க பொய்யா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு தெரியவே தெரியாது, என்சிபி தான் பிடிக்கணும், என்சிபி தான் பிடிக்கணும். நேற்று ஏங்க மெத்தப்பட்டின்னு பிடிக்கிறீங்க? போலீஸ் தானே பிடிக்குது.
இல்லை, சங்கர் ஜிவால் சார் சொல்லியிருக்கிறாரு, இது மாதிரி அவர் கொடுத்த கேமராக்கெல்லாம் நாங்கள் வந்து திரும்ப இது பண்ணிட்டோம் அப்படின்லாம்.
யார்கிட்ட கொடுத்தாங்களா? அந்த கேள்வியாவது கேட்கணும்ல. ஏம்பா மற்ற கேள்வி தான் கேட்க முடியல, மகேஷ்குமார் அகர்வால் யாருன்னு தெரியல, கேட்க முடியல. சார் கேமராவை யார்கிட்ட சார் திருப்பி கொடுத்தீங்கன்னா கேட்கலாம்ல.
திருப்பி கொடுத்தீங்கள செல்லு நீங்கள் எனக்கு வாங்கி கொடுத்தீங்க, நீங்கள் வந்து சட்டவிரோதமான ஆள் தெரிஞ்ச உடனே என்கிட்ட கேட்குறாங்க, சார் இல்லை சார் திருப்பி கொடுத்துட்டேன் சார் அப்படின்னா, யார்கிட்ட கொடுத்தீங்க? நீங்கள் தான் தலைமறைவு டெல்லியில் கைதாச்சு, இது யார்கிட்ட கொடுத்தீங்க? அண்ணன் தம்பி 3 பேரும் கைது. இன்னொரு கேள்வியும் யாரும் கேட்கல. அவங்க அம்மா வந்து அந்த வீட்டை ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பூட்டை உடச்சி இன்னொரு பூட்டு போட்டிருக்காங்களே, நீங்கள் சிட்டி போலீஸ் என்ன சார் பண்ணியிருந்தீங்கன்னு ராத்தோரை பார்த்து கேட்கல. பக்கத்தில் உட்காந்துருந்தார். என்சிபிசியில் வச்சுட்டு போனால் உங்களுக்கு பொறுப்பு இல்லையா? நாட்டுடைய தேச பாதுகாப்பு தானே. அவன் உள்ள ஏதாவது முக்கியமானது வச்சுருப்பான். அட 2 கிலோ மெத்தப்பேட்டைன்னா வச்சுருக்கான். என்சிபி போய் பார்க்கல, அவனுக்கு மட்டும்தான் அந்த இடம் தெரியும். அவங்க அம்மா அமிச்சு அதை எடுத்துகிட்டு வாமான்னு சொன்னாங்கன்னா நீங்கள் சிட்டி போலீஸ் கம்முன்னு வந்துடுவீங்களா? அப்போ நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படல. அந்த அந்த இடத்த சீல் வச்ச இடத்த பாதுகாக்க பொறுப்பு உங்களுக்கு இருக்குல்ல, அதை பற்றி யாரும் கேட்கல, இவங்களும் அதை பற்றி கண்டுக்கல.
இப்போ 2G வழக்கு போலவே இந்த போதைப்பொருள் கடத்தல் வழக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு பெரிய அவப்பெயரை வந்து ஏற்படுத்தியிருக்கு.
கண்டிப்பாக. ஏன்னா 2G வழக்கு டெல்லியில் ஒரு இது வெறும் திமுக குடும்பம் மட்டுமே அப்படின்ற மாதிரி. இது jaffer sadiq அதையும் தாண்டுது. அவர் எல்லா துறையிலையும் வியாபிச்சு போயிருக்கார், எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. அவர் தம்பி விசிகேல இருக்கார். அப்போ இவங்க யாராருக்கு திரைத்துறையில் மற்ற இதில் யாராருக்கு என்ன பணம் பார்த்தீங்களா? அமைதி பார்த்தீங்களா? ஐடி விங்லேருந்து எல்லாம் மயான அமைதியில் இருக்காங்களா? இல்லாட்டி என்ன ஆட்டம் ஆடுவாங்க. இதுதான் விஷயம். யாருக்கு எங்கே எப்படி திரும்பணும்னு தெரியாது. நல்லவனுக்கும் பயம் இருக்கும், நாசமாக போனவனுக்கும் பயம் இருக்கும். அதனால் எல்லாம் அவன் துட்டை வாங்கி தின்னவனுலாம் பயம் இருக்கும்ல. அவன் லிஸ்ட்டு கொடுத்தா வச்சுக்கிங்க. சேகர் ரெட்டி மேட்டரில் லிஸ்ட்டு ஒன்று டைரி எடுத்தாங்க பார்த்தீங்களா நீங்கள்?
ஆமாம்
அதான் மேட்ரு. அதில் ஓபிஎஸ்க்கு சம்மன் போச்சு, ஞாபகம் இருக்குதா?
ஆமாம் ஆமாம், இவ்வளவு கோடி உங்களாம் செட்டில் பண்ணேன்னு டைரியில் குறிப்பிட்டிருந்தார்.
ஐடிலேருந்து குறிப்பிட்டதுக்கு ஐடி சம்மன் போச்சா எல்லாருக்கும்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது 20 லட்ச ரூபா மேலே இருந்தால் ஐடி வந்துடுவான் உள்ளக. உங்களுக்கு குகனுக்கு 20 லட்ச ரூபா குகன் அப்படின்னு போட்டு உங்கள் இதை போட்டுருந்தா உங்களையும் கூப்பிடுவாங்க விசாரணைக்கு. அப்புறம் உங்களுடைய இது கேட்பாங்க, ஐடி ரிட்டர்ன் எவ்வளோ ஃபைல் பண்ணீங்கன்னு. அப்புறம் இந்த 20 லட்ச ரூபாய்க்கு ஏன் நீங்கள் ஐடி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணலன்னு கேட்பாங்க.
ஏன் வாங்கினீங்க, எதுக்கு வாங்கினீங்க?
அதுக்கப்புறம் அது ஃபைன் போடுவாங்க ஐடியில். அதையும் மீறி நீங்கள் வந்து வேறு ஏதாவது அதில் இது பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சால் ED வந்துடுவாங்க உங்கள்கிட்ட. நீங்கள் பிஎம்எல் ஆக்டுக்குள்ளேயே வந்துடுவீங்க, மணி லாண்ட்ரிக்குள்ளே வந்துடுவீங்க. இந்த இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இது நான் சாதாரணமாக சொல்கிறேன், பெரிய லெவல் தான் பார்த்துங்க.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்தை கொடுப்பதற்கு மிக்க நன்றி சார்.